அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு மேலோங்கணும், அதே போல் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யம் போன்றவைகள் வந்து வீட்டுக்குள்ளே நுழையவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க நல்லபடியாக படிப்பதற்கும், ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பெற்றவங்க பேச்சை கேட்காம எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு நடப்பதற்கும் ஒரு எளிமையான பரிகாரம் கொடுத்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு கணக்கெடுத்துட்டு எந்த வெள்ளிக்கிழமை நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. நல்ல பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு தீபமேற்றக்கூடிய முறை அப்படிங்கிறதுனால சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். பீரியட்ஸ் டைமில் இதை செய்யக்கூடாது. அதே போல் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது வந்துட்டு செய்யக்கூடாது, சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து 9 நாட்கள் அப்படியே வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா 9 வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தத்தில் தொடர்ந்து 9 நாட்களோ இல்லை 9 வெள்ளிக்கிழமையோ நீங்கள் செஞ்சு வருவதன் மூலமாக நிச்சயமாக நான் மேலே சொன்ன எல்லா நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன, இது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதை நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் வந்து செய்யணும். மாலை ஒரு 5 மணியிலிருந்து இரவு ஒரு 9 மணிக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யலாம். ஏன்னா 5 to 8ங்கிறது குபேர காலமாக இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளுங்கும் போது 8 to 9 நமக்கு சுக்கிர உரையும் இருக்குது. அதை தொடர்ந்து நம்ம அப்படியே வந்து 5 to 9 அப்படிங்கிற மாதிரி வந்து கணக்கு எடுத்துக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா 2 மண்ணகல் வந்து தேவைப்படுது. ஆல்ரெடி யூஸ் பண்ணினது, இப்போ கார்த்திகை தீபத்துக்கு வாங்கின விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அதே கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது ரெண்டையும் நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. ரெண்டுலேயும் பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபமாக ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் நெய் தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து மிகுதியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி நெய் வாங்கும் அளவுக்கு வசதி இல்லாதவங்க நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 சொட்டாவது நெய் ஊற்றுங்க. அடுத்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த விளக்கு வந்து நம்ம தரையில் வைக்கக்கூடாது இல்லையா? அதனால் பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, இல்லை மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதையும் மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போ 2 அகல் விளக்கையும் நீங்கள் கிழக்கு முகம் பார்த்த மாதிரி வைக்கணும். அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் வைக்கணும். அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கற்றாழை. இந்த கற்றாழை பார்த்திங்கன்னா உள்ள நல்ல சதைப்பிடிப்பாக இருக்கும், நீர் மிகுந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒரு சின்ன பீஸு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ நான் ஃபோட்டோவில் காட்டினேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இதை நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியில் காட்டி நல்லா கழுவி எடுத்துருங்க. எண்ணெயிலிருந்து அது ஒரு மஞ்சள் கலராக பிசுன்னு மாதிரி வரும். அதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் வந்து இதை அப்படியே வந்து உலர விட்டுருங்க. அடுத்தது இந்த கற்றாழையில் மேலேருந்து கீழே அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 பொட்டு, 5 பொட்டு, 9 பொட்டு இந்த மாதிரி ஒற்றை படையில் வர மாதிரி நீங்கள் அப்படியே வந்து பொட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தீபம் ஏற்றி வச்சிட்டிங்க இல்லையா, இப்போ இந்த கற்றாழையை உங்கள் 2 கைக்கு நடுவுலையும் இப்படி வச்சுட்டு பார்த்து அது குத்தும் சைடில் முள் இருக்கிறதுனால வச்சுட்டு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. விநாயகர் பெருமான் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி தாயார் எல்லாரையும் மனதார வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகணும். அதே போல் எங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சமத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போது இந்த கற்றாழையை நம்ம 2 மண்ணகல் வந்து ஏற்றி வச்சோம் இல்லையா, அதுக்கு நடுவில் வந்து வச்சிடணும். இப்போ இதனுடைய அந்த கூர்மையான பகுதி இருக்குது பாருங்கள், அது அந்த விளக்கு எந்த திசையை பார்த்து எரியுது, கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி எரியுது. அப்போ அந்த கூர்மையான முனையும் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். 2 விளக்குமே கிழக்கு பார்த்து தான் எரியணும். அதே போல் இந்த கற்றாழையினுடைய அந்த நுனிப்பகுதியும் கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு பூக்கள் என்ன பூக்கள் கிடைச்சாலும் சரி, சாமந்தி ரோஜான்னு எது கிடைச்சாலும் சரி, அதை வந்து இந்த கத்தாழை மேலேயும் விளக்குக்கு பக்கத்துலேயும் வந்து வச்சுருங்க. இப்போ நீங்கள் மனதார இந்த தீபத்தை பார்த்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் தொடர்ந்து 9 நாட்கள் ஏற்றலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கற்றாழையை மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரம் வந்து வாடி போகாது. அதனால் தினமுமே இது அப்படியே இருக்கட்டும். இந்த விளக்கு கூட நீங்கள் வந்துட்டு அந்த எண்ணெய் மட்டும் மாற்றுங்க. அதே போல் திரி வந்து மாற்றிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி விளக்கையே க்ளீன் பண்ணிவிட்டு பண்ண தேவையில்லை. திரியும் எண்ணெயும் மட்டும் மாற்றணும் அப்படின்னா போதும். பூக்கள் வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இதே கற்றாழையே வந்து இருக்கட்டும். இல்லை கற்றாழை ஒரு 4 நாள்லேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு கற்றாழையிலேயே நான் சொன்ன மாதிரியே க்ளீன் பண்ணிட்டு பொட்டு வச்சுட்டு இந்த விளக்குக்கு நடுவில் வந்துட்டு வச்சுருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து 9 நாட்கள் அந்த மாதிரி வந்து செய்யலாம். இல்லைன்னா 9 வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போது நீங்கள் இந்த வாரம் செஞ்சிட்டீங்க, தொடர்ந்தெல்லாம் செய்யலை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இன்றைக்கி ஏற்றுற இந்த விளக்கை நாளைக்கு நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அதே போல் அந்த கற்றாழையும் வந்துட்டு நீங்கள் மாற்றிருங்க. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் புதுசு புதுசாக ஒவ்வொரு கீற்று கற்றாழையே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கிறதா சிறப்பு. ஏன்னா நீங்கள் இவ்வளோ கேப் விட்டு பண்ணும்போது அது கண்டிப்பாக வந்து வாடி போயிடும். அதனால் புதுசு புதுசாகவே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம கற்றாழை தீபம் வீட்டில் ஏற்றுவதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும்னா, பிள்ளைங்க வந்து நல்லா படிப்பாங்க, சொன்ன பேச்சு கேட்டு நடப்பாங்க. இதனுடைய அந்த முற்கள் போன்ற அமைப்பு இருக்குது இல்லையா, அது நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு துஷ்ட சக்திகளையுமே நுழைய விடாது. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் கூட பார்த்திங்கன்னா அந்த கற்றாழை செடி அப்படியே வேரோட பிடுங்கி அந்த கிழங்கு வந்து வானத்தை பார்த்த மாதிரி வச்சு அப்படியே இதை நிலைவாசலில் வந்து கட்டி விடுவாங்க. இந்த மாதிரி கட்டி விடுவதன் மூலமாக வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நுழையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி மொத்தமாக கிடச்சிச்சு வேரோடு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன பீஸு இதே மாதிரி கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு உங்களுடைய நிலைவாசல் படியில் கூட நீங்கள் வந்து இதை கட்டி வைக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியும் கட்டி வச்சுட்டு லைட்டாக நம்ம உள்ளே போயிட்டு வெளியில் மாதிரி நம்ம லைட்டாக நம்ம தலையில் மோதிர மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் வந்து பண்ணிக்கலாம். வேரோடு எனக்கு கிடைக்காது, வேற எங்கேயாவது தான் பார்த்து பறிச்சுட்டு வரணும் அப்படிங்கும்போது நம்ம அவங்க செடியை வந்து அப்படி பிடுங்கக்கூடாது இல்லையா? அதனால் இந்த ஒரு கீத்து மட்டும் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும். பொதுவாக இது போல் நீர் சக்தி கொண்ட பொருட்களை நம்ம பரிகாரத்துக்கு மேலும் தீப வழிபாட்டுக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக பலன் நிச்சயம். அதனால தான் அந்த தேங்காய் தீபம் ஏற்றுவது, எலுமிச்சை தீபம் ஏற்றுவது, பூசணிக்காய் தீபம் ஏற்றுவது இதெல்லாம் வந்து சீக்கிரமாகவே ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதன்படி பார்க்கும்போது இந்த கற்றாழை என்னும் மூலிகையை நம்ம இது மாதிரி தீபம் ஏற்றுவதுக்கு பயன்படுத்தினோம்னா நிச்சயம் நம்ம கேட்டது எல்லாமே வந்து கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையும். அவசியம் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.